ஆடி செவ்வாய் இந்த மாதிரியான நாட்களில் நம்ம விரதம் இருக்கிற பட்சம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட கெடுதல் எதுவாக இருந்தாலும் அது விலகி போய் நம்ம குடும்பம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கான பல மடங்கு வாய்ப்புகள் ஒன்று சேர்ந்து வருங்க நமக்கு. நம்ம குடும்பத்தில் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மை, மந்திரம், மாயம், செய்வனை, தந்திரம், தாந்திரிகம், திஷ்டி, ஓமல், கண் திஷ்டின்னு சொல்லி பல கண்ணுக்கு தெரிஞ்சும் சரி கண்ணுக்கு தெரியாமல் சரி பலவிதமான துன்பங்களால் நம்ம பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த துன்பங்கள்லேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பை எது கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய், ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுறோம். அப்போ கடுமையான அளவுக்கு மன உறுதியோடு இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிற பட்சம் நமக்கும் நம்ம குடும்பமும் ஒரு சுபிட்சமான சூழ்நிலை இருப்பதற்கு இறை அருள் நமக்கு கூட இருக்கும். நிறைய என்னட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க, சாமி வந்து நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு பரிகாரம் மட்டும்தானா? இல்லை, விரதம் என்பது மிக முக்கியமான வாய்ப்புகளை நமக்கு அமைச்சு கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம இறைவன் மீது நம்பிக்கை வைத்து விரதம் இருக்கிறோமோ, விரதங்களை மே மேற்கொள்கிறோமோ, நம்ம உண்மையான நம்பிக்கையோட தெய்வத்தை கையெடுத்து கும்பிட்றோமோ, அதற்கான பிரதிபலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து ஒரு ரூபாய் நம்ம செலவு பண்ணுறோம், செலவு பண்ணி தான் ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படிங்கிறத விட நம்ம அந்த பொருளை உருவாக்குறதுக்கான சக்தின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது ஒரு மண்பாண்டம் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்து நம்ம வாங்குவோம். வாங்குகிற நமக்கு அந்த மண்பாண்டம் ஒரு ஒரு விலையாக தான் தெரியும். ஒரு இரநூறுவா கொடுத்தால் வாங்கிடலாம், அது நமக்கு ஒரு பொருள். ஆனால் அதை உருவாக்குறவங்களுக்கு அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதை சேகரித்து அதை பதப்படுத்தி அந்த பதத்தான அதிலிருந்து அந்த மண்ணை வந்து ஒரு தகுந்த உருவத்தை கொண்டு வந்து அதை நெருப்பில் சுட்டு அதுக்கு வர்ணம் பூசி இவ்வளோ வேலைகள் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு வர்றதுங்கிறது ஒரு செகண்ட், ஒரு செகண்டு போதும். அந்த ஒரு செகண்டில் நம்ம அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அதை உருவாக்குறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த பேரம் பேசுகிறதுக்கு யோசனை வராது. ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம கையில் ஒரு இரநூறுபா இல்லை முந்நூறுரூவா இருந்துச்சுன்னா ஒரு மண் பாண்டம், ஒரு சட்டியோ ஒரு பானையோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு பொருளோ நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் அதை செய்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் மெனக்கடுறாங்க. அதை கிட்டத்தட்ட அவங்களுடைய நாட்களை கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நமக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா, மண் மண் வந்து அதுக்கு தகுந்த மண்ணாக இருக்கணும். கரிசல் மண்ணாக இருக்கும், வண்டல் மண், இந்த மாதிரி நிறைய மண் இருக்குது. மணலில் செய்ய முடியாது, ரொம்ப களிப்பாகவும் செய்ய முடியாது. அதுக்குன்னு தகுந்த மண் தேர்ந்தெடுத்து அந்த இடத்துலேருந்து மண்ணை கொண்டு வரணும். அவங்க கொண்டு வந்து அந்த மண்ணை வந்து முதல்ல மிதிப்பாங்க. மிதித்து ஒரு குறிப்பிட்ட காலம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மண்ணை நல்லா புளிக்க வைப்பாங்க. அப்போ தான் அவங்க என்ன உருவத்துக்கு கொண்டு வராங்களோ அது அந்த க பொருள் வரும். அப்போ அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நல்லா மண்ணை பிடிக்க வச்சு அதை வந்து அந்த சக்கரத்தில் வச்சு அதை சுற்றி அதை ஒரு மண் பாண்டமாகவோ ஒரு உருவமாகவோ இல்லை சிலையாகவோ இல்லை விளக்காகவோ இல்லை பாத்திரங்களாகவோ நம்ம அதை வந்து செய்வாங்க. அவங்க அந்த பாத்திரம் அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை நல்லா கொஞ்சம் வெயிலில் கால காய வைப்பாங்க. அதை காய வைக்கும்போது மழை அந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. தகுந்த வெயில் இருக்கணும். தகுந்த வெயில் இருந்தால் மட்டும்தான் அந்த பாத்திரங்கள் சரியாகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை சுட்டதுக்கு அப்புறம் அதுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் சூளைன்னு சொல்லுவாங்க. அந்த சூளையில் கொண்டு போய் அதை அடுக்கி அதை சுடுவாங்க. அந்த மண்ணை வந்து ஹீட் பண்ணுவாங்க. வெப்பத்தை அதிகமாக கொடுப்பாங்க. அந்த வெப்பத்துக்கு தேவையான விறகு, அதுக்கு தேவையான பொருள், அதுக்கு ஒரு நாள் நின்று மெனக்கடணும். காலைல சூளை வச்சாங்கன்னா ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் கூட அந்த மூட்டம் பிரிக்கிறதுக்கு எனக்கு ஆகும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த மூட்டம்லாம் பிரிச்சுட்டு அதிலேயே வந்து அந்த அடுக்கும்போதும் பத்திரமா அடுக்கணும், அது திரும்ப எடுக்கும்போதும் பத்திரமா அடுக்கணும். இடையே ஏதாவது டேமேஜ் ஆனிச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது அதெல்லாமே எடுத்து அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து அது கொஞ்சம் சரி பண்ணி அதில் ஏதாவது நல்ல பானைகள் இருக்குது, அதில் ஓட்டை இருக்குது அப்படிங்கிறத அவங்க செக் பண்ணுவாங்க. அதை செக் பண்ணி தான் கொண்டு வருவாங்க. பாருங்கள், ஒரு இரநூறுபா கொடுத்து நம்ம வாங்குகிற ஒரு பானை எவ்வளோ அளவுக்கு அதுக்கு வேலை இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தாங்க நம்மளும் நம்ம குடி எடுக்கக்கூடிய விரதங்களும் நம்ம வந்துட்டு போயிட்டு சாமியை போய் கும்பிட்டுட்டு பரிகாரம் பண்ணிட்டு வர்றதுங்கிறது அந்த இரநூறுவா கொடுத்து பானை வாங்கிட்டு வர மாதிரி. நம்ம விரதம் இருந்தால் மட்டும்தான் அந்த பானையை உருவாக்குவதற்கு சமம். நல்லா எல்லா பக்தருமே புரிஞ்சுங்க. நிறைய பக்தர்கள் வந்துட்டு எனக்கு பரிகாரம் பண்ணினுங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய வந்து நிற்கிறாங்க. நானும் சில பேருக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா இது நவீன காலம். இந்த நவீன காலத்தில் பரிகாரங்களால் பரிபூர்ணமாக சரி பண்ண முடியாது எல்லா பிரச்சனையுமே சரி. நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட், நூற்றுக்கு ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிரம் பேர் வராங்க அப்படின்னா ஒரு நூற்றுக்கு ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மட்டும்தான் அந்த பரிகாரங்கள் கை கொடுக்கும். பாக்கி இவங்களுக்கு வந்து விரதம், நேமம், பூஜை, புனஸ்காரங்கள் இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்ம வந்து எந்த அளவுக்கு பயபக்தியாக பக்தியோடு இருக்கோமோ அந்த பக்திக்கான பலன் நமக்கு கிடைக்கும். முதல்ல இப்போ வந்து இந்த காணொலியில் வந்து நான் சொல்ல போகிறது நம்மளுடைய ஊருடைய வரலாறு, நம்ம ஊட்டியாணி எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான வரலாறை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். யார் யாருக்கு இந்த ஊட்டியாணியை பற்றி தெரியும்? இந்த ஊட்டியாணி வந்து ஒரு பேர் அப்படி தான் எல்லாருமே நினைப்பீங்க. கண்டிப்பாக ஊட்டியாணிங்கிறது ஒரு பேர் கிடையாது. இந்த ஊட்டியாணி பேருக்கு பின்னாடி மிகப்பெரிய ரகசியம் ஒளிந்திருக்குது. பக்கத்தில் வந்து திரு நாட்டியத்தான்குடின்னு ஒரு ஊர் இருக்குது. திரு நாட்டியத்தான்குடி அந்த து அந்த ஊரில் இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரைக்குமே நடவு திருவிழான்னு ஒன்று நடந்துச்சு. அப்பன் ஈசனும் பார்வதி தாயாரும் வந்து கடவுள் அருள் உண்டாகட்டும். அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன்.
எல்லாம் அல்ல இறைவனுக்கு அது சமர்ப்பணம். அப்புறம் வந்து ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருநாட்டுத்தான் கோயிலில் அந்த நடவு திருவிழா பிரம்மாண்டமாக நடக்கும். அந்த நடவு திருவிழா வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிவனடியார்கள், நிறைய பேர்கள் வந்து நடவு திருவிழா வந்து ரொம்ப சிறப்பான முறையில் நடத்திட்டு இருப்பாங்க. அந்த நடவு திருவிழாவையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, திருநாட்டுத்தாங்கூரில் நடவு நட்ட இடம் மட்டும்தான். அந்த நெல்லை கொண்டுட்டு வந்து பயிர், அந்த அரிசி நெல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெல்லை கொண்டுட்டு வந்து அந்த கதிரை அறுத்துட்டு வந்து ஐராவதம் அப்படி இந்திரனுடைய யானை, அந்த இந்திரனுடைய யானையை கொண்டு வந்து ஏர் பூட்டி அந்த இது அடிப்பாங்கல்ல, அந்த ஏர் பூட்டுறதுன்னு சொல்லுவாங்க. இந்திரனுடைய யானையை கொண்டாந்து அந்த அந்த நெல்லெல்லாம் பிரித்து அப்புறம் வந்து சிவபெருமானே தன்னுடைய திருக்கரங்களால் அந்த நெல்லை எடுத்து அதை அவிச்சு அந்த நெல் குத்தி அதை அரிசியாக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கெல்லாம் நெல்லை முதல் முதலாக அர்ப்பணம் செய்த இந்த ஊர் தான் ஊட்டி யானை. நிறைய பேருக்கு ஊட்டி யானைனா என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஊட்டி யானையோடைய அர்த்தம் வந்து அதுதான். முதல் முதலாக சிவபெருமான் உலகத்தில் உள்ள எல்லா ஆன்மாக்களுக்கும் நெல் வந்து உணவு அளி உணவு கொடுத்த ஞானி, உணவு அளித்த ஞானி என்பதனால்தான் நா நாளடைவில் வந்து உணவளித்த ஞானி ஊட்டி யானையாக பேர் மாறி போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான திருக்கோவில் நம்மளுடைய ஊர். இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் யானையை வந்து வழிபாடு செய்து அந்த யானை பூஜை செஞ்சதுனால இங்கே இருக்கக்கூடியவர் இறைவனுக்கு பேர் ஐலா ஐராவதீஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி அம்மன். அம்மன் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி, சிவபெருமான் வந்து ஐராவதீஸ்வரர். இது இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், நெல்லி தீர்த்தம் இந்த இடத்துல இருக்குது. நம்மளுடைய கோயிலில் இருக்கக்கூடிய ஈசன் பேர் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாகநாத சுவாமி என்று அழைக்கப்படக்கூடிய கூற்றாண்டவர். கூற்று ஆண்டவர் அப்படின்னா கூற்றாடக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம் தமிழில். நாகநாத சுவாமிங்கிறது அவருடைய பேர். இந்த இடத்துல கூற்று ஆடியதுனால கூற்றாண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அம்பாள் பேர் வந்து நாகக்குழலி தாயார். நாகபராசக்தி அம்மன் தான் நாகக்குழலி தாயார். இந்த இடத்துல வந்து சிவன், பார்வதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், பத்மாவதி தாயார், ஆஞ்சநேயர், அப்புறம் வந்து மாசாணி அம்மன், வக்ரகாளி, வக்ர விநாயகர், செல்லமுத்து விநாயகர், அப்புறம் வந்துட்டு இடது கைப்பக்கம் உள்ள வலது விநாயகர், வலம்புரி விநாயகர், அதுக்கப்புறம் மாசாணி அம்மன், மானசாதேவி, பிரத்யங்கரா தேவி, தேரைய சித்தர், பதினெட்டு சித்தர்கள், அப்புறம் வந்து சமயபுரத்து மாரியம்மன், அப்புறம் வந்து இருபத்தி ஒரு கருப்பண்ண சுவாமி, பாதாள காளி, பாதாள கருப்பண்ண சுவாமி, அப்புறம் வந்து சமயபுரத்தம்மன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆலமரத்தடி நாகாத்தம்மன், இப்படி எண்ணற்ற ஹாய்ப்பா எண்ணற்ற தெய்வங்கள் இந்த இடத்துல இந்த கோயிலில் இருக்காங்க. ஒரு ஒரு சாமி இல்லை, ரெண்டு சாமி இல்லை, ஆயிரக்கணக்கான சாமிகள் வந்து இந்த கோயிலில் இருக்காங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து வழிபாடு செய்கிறீங்க, செய்தி கேட்குறீங்கிறத விட அமைதியான முறையில் மௌனமாக வந்து உட்காந்துட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை நினச்சி நீங்கள் வேண்டி போனீங்கனாலே போதும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி இங்கே வந்து அருள்வாக்கு கேட்கணுமா, பரிகாரம் பண்ணணுமா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பரிகாரமோ அருள்வாக்கோ கேட்கணுங்கிறதுக்கான அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த இடத்துடைய பவர் வந்து நீங்கள் செத்த நேரம் உட்காந்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நினச்சி நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். நீங்கள் என்ன நினச்சி வந்தாலும் அது நடக்கும். கல்யாணம் ஆகலைன்னு வரவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லைன்னு சொல்லி வரவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அப்புறம் என்னென்ன நினச்சி இந்த இடத்துக்கு வர்றாங்களோ, நிறைய பேர் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் நிறைய பக்தர்கள் வருவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து தங்கியிருப்பாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களிலுமே வந்து பக்தர்கள் வந்து இங்கே தங்கி போவாங்க. என்ன காரணத்துக்காக பக்தர்கள் இந்த இடத்துல வந்து தங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உடல் வந்து நல்லபடியாக சுத்தமாயிடுது, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இருக்குன்னா அம்மாவே சில பேருடைய கனவுல போயிட்டு வர்றதா பக்தர்களுடைய நம்பிக்கை. பக்தர்கள் வந்து அதை அனுபவபூர்வமாக நம்புகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேருடைய கனவுல அந்த மாதிரி அந்த சாமியோடைய உருவம் போயிட்டு அவங்களுக்கு ஏதோ அவங்கவுங்களுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்களுடைய சிந்தனைகளுக்கு ஏற்ற மாதிரி கனவு உருவத்தில் போயிட்டு அம்மா வந்து விடையளிக்கிறதா அவங்கவுங்க பக்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் இந்த கோயிலில் அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிறைய பக்தர்கள் இந்த இடத்துல தங்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா புதன்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்களில் வந்துட்டு பஸ் வசதி அதிகமாக இருக்காது. புதன்கிழமை கருப்பசாமி பார்க்க வரவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் கருப்பசாமி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமையும் பூஜைகள் இங்கே நடக்குது. அதனால் நிறைய கணக்கான பக்தர்கள் வந்து நேரம் தெரியாமல் வெளி வெளி ஊர்லேருந்து வர்றவங்க, கிட்டக்க இருக்கிறவங்க எல்லாருமே சட்டு சட்டுன்னு வந்துடுவாங்க. வெளியிலேருந்து வராங்க இல்லையா, அந்த வெளியிலேருந்து வரக்கூடிய பக்தர்கள் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் அட்ரஸ் சரியாக சொல்லி அனுப்ப மாட்டாங்க எத்தனை மணிக்குன்னு. அவங்க வந்து யூடியூப்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ இல்லை வேறு யாராவது சொல்ல கேட்டோ அந்த மாதிரி அவங்க கிளம்பி வர்ற பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நேரம் கெட்ட நேரத்தில் வந்துடுவாங்க. சில பேர் வந்துட்டு நைட் டயத்தில் வருவாங்க. நைட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்க கிளம்புறது வந்துட்டு பார்த்திங்கன்னா பகலாக இருக்கும். அவங்களுக்கு வழி தெரியாமல் இங்கே வர்றதுக்கே பார்த்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி, ஒரு மணி இந்த மாதிரியான நேரத்துலலாம் வந்துட்டு எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு தெரியாமல் பயந்துக்கிட்டே வருவாங்க. வந்தோடனே இந்த கோயிலை பார்த்துட்டு எப்பா அப்படின்னு மன பெருமூச்சு விடுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சுற்றி கோயிலை சுற்றி சிசிடிவி கேமராக்கள் உண்டு. ஏன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து கோயிலுக்குள்ளே லாஸ்ட்டு என்ட்ராகிற வரைக்கும் எங்கே போனீங்கனாலும் நம்ம கோயிலை சுற்றி வரதுல மொத்தம் பதினாறு கேமரா நம்ம சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. அந்த சுற்றி கேமரா வந்திருக்கு. அதனால் நம்ம கோயிலில் வந்துட்டு யாருமே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சேஃப்டினா நம்ம ஊருக்காரவங்களும் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. இந்த ஊரை சுற்றி இருக்கக்கூடியவங்க ஒரு நைட்டில் யார் வந்தாலும் சரி, இங்கேருந்து போனாலும் சரி, அனாவசியமாக யாரும் என்ன பண்ணாலும் சரி, கோயிலுக்குள்ளே இருக்காங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு மரியாதையாக, அவ்வளோ ஒரு சேஃப்டியாக நம்மளுடைய ஊர் மக்கள் அனைவருமே. அதாவது ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சுன்னா பெரும்பாலும் அந்த கோயிலை சுற்றி நெகட்டிவாக இருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு உள்ளூருக்குள்ளே நிறையா இருக்கும். ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்க்காரவங்களுடைய அனைத்து சப்போர்ட்டுமே உண்டு. ஏன் அப்படின்னா இந்த ஊர்க்காரவங்க அனைத்து பேருக்குமே இந்த கோயில் வந்து ஒரு பிரியமான கோயில், இந்த சாமி வந்து ஒரு பிரியமான தெய்வம். அதனால் இந்த ஊருடைய சப்போர்ட் இருக்குது. எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, உள்ளூரில் இருக்கவங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் மேன்மை அடையும். நீங்கள் லட்சக்கணக்கான பேர் வெளியூர்லேருந்து வாங்கல, ஆனால் உள்ளூரில் இருக்கக்கூடிய பக்தர்களை வந்து கையெடுத்து கும்பிட்டா தான் அந்த கோயிலே வந்து ஒரு கலகலப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான திருக்கோயிலாக நமது கோயில் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அதில் ஒரு சில வந்துட்டு எனக்கு வந்து நூறு பேர் பண்ணாங்கன்னா நூறு பேரில் வந்து ஒரு ரெண்டு பேர் அல்லது மூணு பேர் என்னை பற்றி தெரியாதவங்க, இல்லை கோயிலுக்கு வராதவங்க, இல்லை என்னால் வந்தும் சில பேருக்கு பலனடையாமல் இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ஏதாவது பேட் கமெண்ட் பண்ணுவாங்க. பாக்கி எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்துட்டு நல்ல கமெண்ட் தான் கொடுக்குறாங்க. அவங்க நான் எதுக்கு இந்த சோசியல் மீடியாக்குள்ளே முதல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கோவிலில் திருவிழா நடக்குது, நிறைய விசேஷங்கள் நடக்குது, பக்தர்களுக்கு வந்துட்டு அது போய் சேர மாட்டேங்குது. அது கரெக்டாக போய் சேரணுங்கிறதுக்காக மட்டும்தான். பக்தர்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம கோயிலில் நிறைய பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க, சாமி எங்களுக்கு தீமிதி நடந்திருக்கு எங்களுக்கு தெரியல, அம்மனுக்கு வளைகாப்பு நடக்குது எங்களுக்கு தெரியல, நிறைய பக்தர்கள் வந்துட்டு எங்களுக்கு என்னென்ன விசேஷம் நடக்குதுங்கிறது தெரியல தெரியலன்னு சொல்லி சொல்ல அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான விஷயங்களை சமூக வலைதளத்தில் இப்போ யாருமே இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தாமல் இல்லை, ஃபேஸ்புக் பயன்படுத்தாமல் இல்லை, யூடியூப் பயன்படுத்தாமல் இல்லை. இப்போ இந்த மாதிரியான சம சமூக வலைத்தளங்களில் நம்ம கோயிலை பற்றின அனைத்து விதமான அப்டேட்டையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும் பட்சம் பக்தர்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் இந்த கோயிலில் இன்றைக்கி இந்த விசேஷமாக நம்ம ஒரு அழைப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து அவங்க நின்று நிறைய நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த விழாவை வந்து சிறப்பித்து இருந்துட்டு போகிறாங்க. அப்படி நிறைய கணக்கான பக்தர்கள் வந்து இந்த இடத்துல வந்து சிறப்பிப்பதற்கு இந்த சமூக வலைதளம் நல்லதுக்கும் காரணமாக இருக்குது, கெட்டதுக்கும் காரணமாக இருக்குது. நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த சமூக வலைதளம் இருக்குது. நம்ம ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக இந்த சமூக வலைத்தளத்தை எடுத்துகிட்டு போகும்போது நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நன்மையாக தான் நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நிறைய நண்பர்களை இறைவன் கொடுத்துருக்கார். இந்த உலகத்தில் ஜாதி, மதம், இனம் வேறுபாடுகளை கடந்து எத்தனையோ நல்ல உள்ளங்கள் நமக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காகவும் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த நல்ல உள்ளங்களுக்காகவும் அந்த நல்ல மனிதர்களுக்காகவும் நம்ம பாடுபடுறது தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கடவுளுக்காக பாடுபடுறேங்கிறதோட என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுக்காக நான் நிறைய பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மனிதர்களுடைய மனிதர் தான் நான் கடவுளோட உருவமாக பார்க்குறது.
ஆனால் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கடவுள் வந்து நேரடியாக வந்து எதுவுமே செய்ய முடியாது. மனிதர்களுடைய உருவத்தில் தான். இப்போ என்னை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு நாலு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த நாலு பேருமே என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் தான் இல்லையா? ஏன்னா ஒரு ஒருத்தரும் இதை வந்து என்னுடைய இதை பார்க்கணுங்கிறதுக்கான அவசியம் கிடையாது. என்னுடைய சேனலை பார்க்கணும், அவங்க வர்றதை நிறைய இப்போ ஒரு யூடியூப்பில் போகிறோம், தேவையில்லாத பதிவுகள் மட்டும்தான் முன்னாடி வந்து நிற்கும். நம்ம நல்ல பதிவுகள் எதுவுமே வராது. டக்கு டக்குன்னு பிடிச்சி தள்ளி விட்டு போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரியான இதில் என்னுடைய பதிவுக்கும் மரியாதை கொடுத்து பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் ஆத்மார்த்தமான நன்றி. உங்களுடைய ஆதரவுகள் தொடர்ந்து வரணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆன்மீக சேனலாக இதை உருவாக்கணும். இந்த ஆன்மீக சேனல் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்களை பக்தர்களுக்கும் சரி, மற்றவருக்கும் சரி, ஆன்மீகம் சார்ந்தவருக்கும் சரி, ஆன்மீகம் சாராதவர்களுக்கும் சரி, நான் இதை கொண்டு போகணுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது நிறையா கேட்டிருக்கேன். எனக்கு வந்துட்டு ஒரு மூணு நாள் நாளாக தூக்கம் கிடையாதும்மா. முத நாள் வந்துட்டு இதுக்கு போயிருந்தேன், தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில் போயிருந்தேன். அப்புறம் வந்து நேத்தி எங்கே போயிருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புது ஆவுடையார் கோயில். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். புது ஆவுடையார் கோயில், பரக்கலக்கோட்டை, பிரம்மையா கோயில். இது வந்து மதுக்கூரில் இருக்கக்கூடிய பிரம்மையா கோயில் போயிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கிருந்து மதுக்கூரில் இருக்கக்கூடிய மதுக்கூரை கடந்து அந்த துவரங்குறிச்சியிலேருந்து அந்தாண்ட இருக்கக்கூடிய புது ஆவுடையார் கோவில், அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நைட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு தான் நட திறப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு நட திறக்கும்போது சாமி பார்க்க முடியாது. ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் தேதி வச்சிருக்கிறதுனால சுவாமியை வந்து பாலாயனம் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து அந்த தனியாக கட்டை கட்டி கொண்டாந்து வச்சு பூஜையெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்து அந்த இடத்துல வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு புது ஆவுடையார் சுவாமி வந்து மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்து வழிகாட்டக்கூடிய தெய்வம், எல்லோருக்கும் வழித்துணையாக வரக்கூடிய தெய்வம். எனக்கு பிடிச்ச சிவபெருமானில் புது ஆவுடையார் ரொம்ப பிடிச்ச சிவாலயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது, எனக்கு வந்து வயசு முப்பத்தி மூணு, இருபது வயசுக்கு இருபது, இருபத்தி ஒரு, இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் போயிட்டுருக்கேன். அம்மா வந்து என்னை வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அஞ்சு வயசுலேருந்து அழைச்சிட்டு போவாங்க. அம்மா கையை பிடிச்சி போயிட்டுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வருஷம், ரெண்டு பதினோரு பன்னெண்டு வருஷம் ஒரு மாமாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்கள் வந்துட்டு தொடர்ந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமையில் புது ஆவுடையாரை போய் தரிசனம் பண்ணுறது என்னுடைய வாடிக்கையாக வச்சுட்டு வரேன். புது ஆவுடையார் சாமிங்கிறது எனக்கு வந்து அவ்வளோ பிரியம், அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம், அவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வம். புது ஆவுடையாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஒரு நாள் பத்தாது, ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் பத்தாது. அந்த அளவுக்கு புது ஆவுடையாருடைய பெருமைகளையும் சக்திகளையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கேட்க கேட்க நல்லாயிருக்கும். அதாவது காது சொல்ல சொல்ல தித்திக்கும், கேட்க கேட்க ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இங்கே தெய்வங்களுடைய நாமங்களையும் தெய்வத்துடைய பேரையும் நம்ம சொல்கிறோமோ அந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும், பதினெட்டாம் படி கருப்பனாக இருக்கட்டும், நான் வணங்கக்கூடிய சிவபெருமானாக இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுமே நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
என்னட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், எல்லாரும் ஆவணி திருவிழாவுக்கு கண்டிப்பாக வந்துருங்க. ஆவணி மாதம் அமாவாசை அன்னைக்கு நம்ம கோயிலில் பூச்செறிதல் இருக்குது. பக்தர்கள் எல்லாருமே இந்த காணொலி பார்க்கக்கூடிய அனைத்து பக்தர்களுமே பூச்செறிதலுக்கு கண்டிப்பாக வரணும். இப்போ பூச்செறிதலுக்கு வந்துட்டு அம்மாவுக்கு பூத்தட்டு எடுத்து காலையில் பத்து மணிக்கு மோளதாளங்கள் முழங்க அம்மாவுக்கு வரிசை எடுத்துகிட்டு வராங்க. மோளதாளங்கள் முழங்க அம்மாவுக்கு வரிசை எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பூச்செறிதல் தாய்க்கு சாத்தப்படுது. அம்மா தாயே பராசக்தி. அந்த பூச்செறிதல் கொண்டாந்து அம்மாவுக்கு சாத்தினத்துக்கு பிறகு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கஞ்சி வார்த்தனை, சாப்பாடு, அன்னதானம், இது எல்லாமே நம்ம கோயிலில் கொடுக்குறோம். அது கொடுத்ததுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணிக்கு அருள்மிகு புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா நடைபெற உள்ளது. ரொம்ப கோலாகலமாக வளைகாப்பு அம்மாவுக்கு நடக்கும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா புட்லூர் அங்காளம்மனுக்கு மாசாணியம்மன் கோயில் திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அது செய்கிறது வழக்கமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி கடைசியில் போகுது, அமாவாசை முன்னாடியே வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே அமாவாசை வரத்தா முதல்ல புட்லூர் அங்காளம்மனுக்கு செஞ்சதுக்கு அப்புறம்தான் அருள்மிகு மாசாணி அம்மனுக்கு செய்ய போகிறோம். எல்லா பக்தர்களுமே ரொம்ப இது ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ஆவணி திருவிழா இப்போ, ஆவணி திருவிழா இப்போ. இன்றைக்கி ஒருத்தவங்க வந்தாங்க, இன்றைக்கி மூணு மாலை போட்டிருக்காங்கப்பா. இன்றைக்கி வந்து விரதம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாள் விரதம் வரும். முப்பத்தஞ்சு நாள் விரதம் வருமேம்மா பரவாயில்லையே அப்படின்னு கேட்டேன். எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் நாகம்மாவுக்காக நாங்கள் முப்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து அம்மாவை நாங்கள் கையெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசு வந்து போட்டு போனாங்க. நான் சொன்னேன், பதினஞ்சு நாள் விரதம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக இருக்கும்ல, விரதம் கம்மியாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னேன். அவங்க அதுக்கு உடனே சொல்கிறாங்க, அப்பா அம்மாவுக்கு விரதம் இருக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த விதமானதும் கிடையாது, ஏன்னா எங்களை வாழ வைக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க அரிசி, காய்கறி, பருப்பு, அன்னதானத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அம்மாட்ட வந்தாம்மா நான் நல்லா இருக்கேன், நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தேன், பூஜ்ஜியமாக இருந்தேன், ஒன்றுமே கிடையாது, நான் வெறும் பூஜ்ஜியமாக மட்டும்தான் இருந்தேன். என்றைக்கு அம்மாவோட காலையில் வந்து அம்மாவோட அருள்வாக்கு நான் கேட்க ஆரம்பிச்சனோ, அம்மாவோட சொல்கிறபடி நான் செய்ய ஆரம்பிச்சனோ, இன்றைக்கி அம்மாவோடைய அருளால் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அன்னதானத்துக்கு அரிசி, காய்கறி, பருப்பு, அப்புறம் வந்து பழ வகை கொஞ்சம் பூ கொஞ்சம் வாங்கி வந்து கொண்டாந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, எதுக்கு வீடியோ கால் பண்ணும்போதோ இல்லை இது பேசும் வீடியோ கால் பேசும்போதோ நீங்கள் வந்து கொட்டா விட்றீங்கன்னு. எப்பொழுதுமே சரிம்மா, என்னால் இந்த அருள் வரத்துனால ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே யார்கிட்டையாவது நான் தொடர்ந்து பேசினாலும் சரி, இல்லை அது வீ வீடியோவில் பேசினாலும் சரி, இல்லை எங்கே பேசினாலும் சரி, டக்குன்னு அந்த இது வந்துடும். அதனாலேயே தான் நான் பேசுகிறதுக்குன்னு அதிகமாக காணொலி போடாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம், ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் இதுக்குள்ளேயே முடிச்சிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். நிறைய பேர் கேட்டீங்க, அரை மணி நேரத்தை வீடியோ போடுங்க, கோயிலை ஃபுல்லாக போடுங்க, ஃபுல்லாக பேசி போடுங்க, ஆன்மீகத்தை பற்றி பேசி போடுங்க, விளக்கை பற்றி பேசி போடுங்க, இந்த கோயிலில் வந்து என்னென்ன பண்ணால் நல்லது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு ஆளுக்கு ஆள் நிறைய ஐடியா கொடுத்தீங்கம்மா. என்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள்கிட்ட நான் தொடர்ந்து பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா தன்னறியாமல் அது பகலாக இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும் தன்னால் தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். தூக்கம் வருதுன்னு சொல்ல முடியாது, அந்த கொட்டாகன்னு சொல்லுவாங்க, சாமி வர்றவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும், மற்றவங்களுக்கு அது புரியுமா என்னங்கிறது எனக்கு தெரியல.
ஆனால் சாமி வர்றவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக கொட்டை வர்றது அது ஒரு வழக்கமாகவே இருக்கும். ஏன்னா அந்த சாமி அருள் வரதுனால அந்த கொட்டை வர்ற மாதிரி வந்து ஒரு சவுண்டு விடுவாங்க. நான் வீடியோவில் பேசினா அது அந்த சவுண்டு விட்டால் ஒரு மாதிரி இருக்குங்கிறதுனாலேயே நான் அதை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன். அந்த சவுண்டு வராத அளவுக்கு மெல்ல மெல்லமாக நான் பேசிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கலேன். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்புறவங்க இருக்காங்க, நம்பாதவங்க இருக்காங்க. சோசியல் மீடியாங்கிறது வந்துட்டு நம்ம இது வந்து உள்ளே வந்துட்டாலே நம்ம ரெண்டு விஷயத்தை பழகிக்கணும். நம்மளை நம்புறவங்களையும் ஏற்றுக்கணும், நம்மளை போற்றுறவங்களையும் ஏற்றுக்கணும், நம்மளை தூத்துறவங்களையும் ஏற்றுக்கணும். நம்மளை ஒருத்தவங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கெட்ட பேச பேசுகிறாங்க, ஒரு வேறு விதமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறப்போ அதையும் பொறுத்துக்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் நிறைய இருக்குது, நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. எனக்கு ஒரு அருமை சகோதரி தான் சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரிலாம் விஷயங்கள் மீடியாக்கள் வரும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கும், இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கணும்னா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த தங்கச்சிக்கு இந்த நிமிஷத்தில் நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த தங்கச்சி வந்து எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. இப்படி தான்மா இப்போ அந்த யூடியூப்குள்ளே வந்துட்டால் என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கூடாது, இது தேவையான விஷயங்கள் மட்டும் பேசணும், தேவையில்லாத விஷயங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதே மாதிரி நல்ல உள்ளங்கள் படைத்த எல்லாருமே எனக்கு வந்துட்டு நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய மனசும் உங்களுடைய உள்ளமும் நீண்ட ஆயுசு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் சிரசீவமாக உங்களுக்கு சகல விதமான சௌரியத்தோடு நீங்கள் இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனையும் கோட்டை கருப்பண்ணசாமியும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். என் கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்கள்ட்டையுமே நான் சொல்லக்கூடியது, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, நம்பிக்கையோட மட்டும் நம்ம கும்பிடணும். இந்த நம்பிக்கை நமக்கு அந்த சாமியில் இல்லை அப்படின்னா நம்ம என்னதான் சாமி கும்பிட்டாலும் அந்த சாமி கும்பிட்டதுக்கான முழுமையான பலனை நம்மளால் கண்டுபிடிச்சிக்கவே முடியாது. அதனால் என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே சாமியை முழுமையாக கும்பிடுங்க, தெய்வ அனுகிரகத்தோடு இருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க்கை வளமுடன். நான் அடுத்த ஒரு காணொலியில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்க வளமுடன்.